வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவர் குருமா பார்க்கலாம். இந்த குருமா சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு மூணுக்குமே மேட்ச் ஆகும். வாங்க பார்க்கலாம். காலிஃப்ளவர் பாருங்கள், ஒரு நானூறு கிராம் வரும். இந்த அளவு வந்து நம்ம நல்ல ஒரு கொதி தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து கல்லுப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது போட்டுறேன் காலிஃப்ளவரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு பாருங்கள், ஒரு பெரிய பல்லு பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு, இஞ்சி வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், இதெல்லாம் வதக்கி அரைச்சிக்கணும். தனியா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியா, வரமிளகா ஒரு நாலு வரமிளகா, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது வந்து தாளிப்புக்கு. நீங்கள் எப்பயும் குருமாவுக்கு வந்து கடுகு போடாதீங்க, தாளிப்புக்கு நல்லா இருக்காது. பட்டை கிராம்பு, கிராம்பு பாருங்கள் ஒரு ரெண்டு, பட்டை வந்து ஒரு ஒன்றரை இன்ச் பட்டை, பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, தக்காளி ஒரு சின்ன தக்காளி. தக்காளி நிறையா சேர்த்துனா குருமாவுக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு தெரியும், அதனால் ஒரு தக்காளி மீடியம் சைஸு. இது இப்போ நம்ம வதக்கிறது பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூனு நம்ம இந்த தனியா, சோம்பு இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். ஒன்றா போட்ட உடனேயே நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். இது ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை. இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அது இருந்தால் அது போடுங்க, அப்படி இல்லாட்டி வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறீங்கன்னா ஒரு மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி காரம் வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இதோடைய தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். வெங்காயம் பாருங்கள், நான் ரொம்ப வதங்க விடல சின்ன வெங்காயம். இதோடையே நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு காமிச்சேன் இல்லையா, அது வந்து நம்ம தனியாக தட்டிக்கலாம்.
இது இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இது இப்போ நம்ம மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. குருமாங்கிறப்ப ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இது ஃப்ளேமு ஆஃப் பண்ணிடலாம். இதை இந்த தட்டில் கொட்டிட்டு இது கொஞ்சம் ஆறணுன்னா மிக்சியில் போட்டு இது பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து கல்லை தட்டிக்கலாம். சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டினா போதும். இந்த தாளிப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழம்பு பாத்திரம் புதுசு வாங்கியாச்சு. இது வந்து ஒரு நாள் கஞ்சி ஊற்றி வைங்க, அந்த மண்ணெல்லாம் அடியில் லைட்டாக இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ நம்ம தட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்தளவு தட்டிட்டால் போதும். இஞ்சி பூண்டு இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க, பட்டை போட்டுருங்க. வெங்காயம் போட்டுட்டு கிராம்பு போடுங்க. கிராம்பு கொஞ்சம் எண்ணெயில் பட்டோனையே தெரிக்கும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி போட்டுட்டு நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பாருங்க, கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டோன்னே பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நான் உருளைக்கிழங்கு வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. இந்த தக்காளி வதங்குறப்பயே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுடலாம். கல்லுப்பு நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் இந்த ஸ்பூனில். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த கொதி தண்ணியில் போட்டாச்சு. நம்ம இந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னே காலிஃப்ளவர் போட்டுடலாம். இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதில் கொஞ்சம் வந்து புழுவெல்லாம் இருக்கும், அதனால நீங்கள் கண்டிப்பாக ஒரு கொதி தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. இது இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவு வதங்கிடுச்சு. நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள், இந்த அளவு தான் வந்து ஒன்றும் பாதியமாக தான் தட்டி இருக்குது.
இஞ்சி பூண்டு பாருங்கள், ஒரு பத்து செகண்ட் வதங்கினா போதும். நம்ம இந்த காலிஃப்ளவர் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் போட்டோன்னே இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. இந்த இஞ்சி பூண்டோட நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இஞ்சி பூண்டில் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம இது வதங்கறதுக்குள்ளார இந்த மசாலா பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது இப்போ பாருங்கள், நல்லா அந்த இஞ்சி பூண்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள், இந்த ஒரு லிட்ரு இதில் அரை லிட்ரு வந்து தண்ணி ஊற்றுறேன். மசாலா அரைச்சாச்சு. மசாலா பாருங்கள், கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். இந்த காய் வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த காய் கொஞ்சம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மசாலாவை வதக்கி அரைச்சங்காட்டி அது ஊற்றி ரொம்ப வேகணுன்ட்டுன்னு இல்லை. இது இப்போ காய் வெந்தோன்னே மசாலா வந்து ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சீக்கிரம் அந்த பச்சை வாடை போயிடும். அதனால் இந்த காய் வேகட்டும். இப்போ மஞ்சத்தூள் பாருங்கள், ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக, இந்த ஸ்பூன்லேயே கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அதோடையே வேகட்டும். இது ஒரு காய் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வெந்தோன்னா நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். எப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பார்த்துக்கலாம் காய் வெந்துருச்சான்னு. லைட்டாக இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா கரண்டிலே தெரியும். இது இப்போ நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போ மசால் ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சதை மசால் ஊற்றி ஒரு ஏழு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த பச்சை வாடை போயிடுச்சுனாவே அந்த வே காய் வேகிறதும் கரெக்டாக இருக்கும் இந்த மசாலில்.
தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஊற்றிட்டு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் தண்ணி அளவு. இது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். இது இப்போ நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம், உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு. உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு பாருங்கள், இந்த ஸ்பூனில் நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பச்சை வாடை போயிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். மண் சட்டியில் பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கூட வந்து நல்லா ஒரு கொதி வருது. இது வந்து நான் தோசைக்கு தான் வந்து பிளான் பண்ணங்காட்டி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சாதத்துக்குன்னா ஒரு கால் லிட்ரு தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு தோசை ஊற்றிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ingredients அளவு எல்லாமே. சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. காய் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.